வணக்கம். ரிஷப ராசியில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாத ராசி பலன்கள் பார்க்கலாம். இந்த மாதம் முழுக்க உங்களுடைய சுகாதிபதியான சூரியனும் ராசிநாதன் சுக்கிரனும் லாப வீட்டில் இருக்கிறதுனால நீண்ட நெடுநாட்களாக தள்ளி போன காரியங்களெல்லாம் முடிவடையும். மேல்மட்ட அரசியல்வாதிகளோட அறிமுகம் கிடைக்கும். எதிர்பார்த்த தொகை கைக்கு வரும். விலை உயர்ந்த ஆடை ஆபரணம் வாங்குவீங்க. அரசாங்கத்தால் அனுகூலம் உண்டாகும். சிலர் சொந்தமாக முதலீடு செய்து தொழில் தொடங்க வாய்ப்பு இருக்கு. வழக்குல வந்துட்டு சாதகமான தீர்ப்பு வரும். குரு ஐந்தாம் இடத்துல வலுவா இருக்கிறதுனால ஷேர் மூலமாகவும் பணம் வரும். ஆறாம் தேதியிலிருந்து பதினொன்னாம் வீட்டுல புதன் நிற்கிறதுனால உறவினர்கள் மத்தியில அந்தஸ்து ஒருபடி உயரும். ஆனா ஏழாம் தேதி முதல் புதன் வக்கரமாறதுனால பிள்ளைகளால கொஞ்சம் மன உளைச்சல் இருக்கும். கர்ப்பிணி பெண்கள் பயணத்தை தவிர்க்கிறது நல்லது. ராகு நாளில் இருக்கிறதுனால தாயாரோட ஆரோக்கியத்துல நீங்கள் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். மூச்சு திணறல், தலை சுற்றல், முதுகு மூட்டு வலி வந்து போகும். வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் தேதி வரைக்கும் செவ்வாய் பன்னிரெண்டாம் வீட்டில் ஆட்சி பெற்று இருக்கிறதுனால திருமணம் தள்ளி போனவங்களுக்கு கூடி வரும். வீடு மனை வாங்குவது விற்பது லாபகரமாக முடியும். திடீர் பயணங்கள் உண்டு. கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும். என்றாலும் கந்தகச்சனி நடைபெறுவதால் சின்ன சின்ன விவாதங்களும் மனைவிக்கு இடுப்பு வலி, மாதவிடாய் கோளாறு, ஹார்மோன் பிரச்சனைகள் வந்து போகும். மாணவர்களுக்கு சமயோசித புத்தியால் சாதிப்பாங்க. கூடா பழக்கம் இருக்கிறவங்களோட நட்பிலிருந்து விடுபடுவீங்க. பெண்களுக்கு ரசனைக்கேற்ப நல்ல வரன் அமையும். புதியவரின் நட்பால் உற்சாகம் கிடைக்கும். அரசியல் இருக்கிறவங்களுக்கு கட்சி மேல்மட்டம் உங்களை அழைத்து பேசும். மக்கள் மத்தியில் செல்வாக்கு கூடும். வியாபாரத்தில் பழைய சரக்குகளை சரக்குகளை தள்ளுபடி விற்பனைக்கு விற்று தீர்ப்பீர்கள். வாடிக்கையாளர்களை கவர சில சலுகைகளை அறிமுகப்படுத்துவீர்கள். வேலையாட்களால் வியாபார ரகசியங்கள் கசிய வாய்ப்பிருக்கிறது. பங்குதாரர்களிடம் வளைந்து கொடுத்து போவது நல்லது. கமிஷன், புரோக்கரேஜ், கட்டட உதிரி பாகங்களால் லாபம் அடைவீங்க. உத்தியோகத்துல உயர் அதிகாரிகள் உங்களுக்கு முக்கியத்துவம் தருவாங்க. சக ஊழியர்களால் மறைமுக நெருக்கடிகள் வந்து நீங்கும். மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு மூத்த கலைஞர்களோட நட்பால் கொஞ்சம் உங்களுக்கு நல்லது நடக்கும். உங்களோட கற்பனை திறன் வளரும். விவசாயிகளுக்கு விளைச்சலை அதிகப்படுத்துகிற யோகம் உண்டு. புதிதாக ஆழ்குழா ஆழ்குழாய் கிணறுகள் அமைப்பீங்க. மாறுபட்ட அணுகுமுறையாலும் அனுபவ அறிவாலும் பழைய சிக்கல்களிலிருந்து விடுபடுற மாதம் இது. ராசியான தேதிகள் மார்ச் பதினாறு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, ஏப்ரல் மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, எட்டு, பன்னிரெண்டு. சந்திராஷ்டம தினங்கள்னு பார்த்தீங்கன்னா மார்ச் இருபதாம் தேதி காலையில் எட்டு மணிலேருந்து இருபத்தி ஒன்றாம் தேதி இருபத்தி ரெண்டாம் தேதி மாலை ஆறரை வரைக்கும் முக்கிய முடிவுகளை தவிர்க்கிறது நல்லது. பரிகாரம் திருநெல்வேலி நெல்லையப்பரை தரிசிக்கிறது நல்லது. அன்னதானம் செய்கிறது உங்களுக்கு நல்லபடியான விளைவுகளை ஏற்படுத்தும். மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.